அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தில் மறைகிறாருங்க. இருபத்தி ஆறு டிசம்பர் முதல் அங்கு வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதன் துரிதமான மாற்றத்தை சந்திக்கிறார். ஏனென்றால் பதினொன்று முதல் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் குறிப்பாக இரு வாரங்கள் மறையக்கூடிய புதனின் அமைப்பால் சில அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் மறைந்து பாக்கியத்தை வெளிப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சின்ன சின்ன தடைகளும் சிரமங்களும் ஏற்படலாம். ஆனால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் மறைந்து நிறைந்த தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்காத வகையில் பல அறிவாற்றலை நன்கு பயன்படுத்தி சாதுரியமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிக்கல்களில் விரைவில் துரித மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் குறிப்பாக இந்த தருணம் இல்லாமல் ஜனவரி பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று மன குழப்பத்தில் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை அஷ்டமத்தில் மறைந்து பாக்கியத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவான மாறுதல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. பிள்ளைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு நீங்கள் நினைப்பதை விட சற்று சாதகமாகவே இந்த வேளையில் கைகூடுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திடீரென மாற்றம் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இதுவரை நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் துரிதமாக அஷ்டமத்தில் இருந்து விலகி பாக்கியத்தை வலுப்படுத்தும் நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே அள்ளி கொடுப்பதோடு மிதமிஞ்சிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே உங்களுடைய வாழ்வில் பல சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகள் இருந்த சூழலில் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வாய்ப்புகள் உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். கடல் தாண்டி வரக்கூடிய செய்திகள் உறுதியாகவே மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வளர்ச்சியை பெற்று தருகிறது. உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வாய்ப்புகளும் சில நல்ல சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அஷ்டமத்தில் மறைந்து மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் பலம் பெற போகும் புதனின் அமைப்பால் அடுத்து சில மாதங்களுக்கு அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். அதே வேளையில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். எனவே இந்த தருணத்தில் சற்று கவனத்துடன் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் அதே சமயம் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எதிர்கால நலனை கருத்தில் கொள்ளாமல் முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எதிர்பாராத சில ஆபத்துகள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. அவை உங்களுடைய வாழ்வில் வராத வகையில் வித்யாகாரகரான புதன் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நல்ல சந்தர்ப்பங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடியே கல்வி சார்ந்த விஷயங்களும் கல்லூரி சார்ந்த பணிகளும் நிச்சயம் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அந்த அளவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் திருமண வாழ்க்கையிலும் காதல் வாழ்க்கையிலும் துரிதமான மாற்றம் சந்திப்பதோடு உங்களுடைய வாழ்விற்கு எது நல்லதோ அது சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது. எனவே பயம், அச்சம், குழப்பம், கவலை போன்ற அனைத்தும் நீங்கி அதீத கவனத்தோடும் விழிப்புணர்வுடனும் ரிஷபராசிக்காரர்கள் செயல்படுவதால் பணம், பொருள் சேர்க்கைக்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கைகூட போகிறது. தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை வித்யா கரகரான புதன் உருவாக்குகிறார். ஏனென்றால் அஷ்டமத்தில் மறைந்தாலும் தனது சொந்த ராசியை தனஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார். மிக வலுவாக சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து வலுப்படுத்துகிறாருங்க. எனவே அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய உண்மையான குணத்தையும் உண்மையையும் பண்பையும் புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகி சென்றவர்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு அவர்கள் உங்களுடன் மீண்டும் இணைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மனபலம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களை ஏமாற்ற வேண்டும், உங்களிடம் பொய் சொல்ல வேண்டும் என்று சிலர் முயற்சி செய்து பல காரியங்களில் ஈடுபட்டாலும் அவை அனைத்தையும் முறியடித்து தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து உறுதியாகவே அஷ்டமத்தில் மறையும் புதனின் அமைப்பால் வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் அதே போன்று திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை சுப விரயங்களாகவும் நடத்தக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட துறை ரீதியான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. இலாக்கா மாறுதல், தொழில் மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல இனிமையான செய்திகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஐடி துறை மற்றும் பேங்கிங் துறையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, போட்டித் தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அதில் வெற்றி கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வராகர் வழிபாடு உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.